அனைவருக்கும் வணக்கம். மரமும் செடியில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் செடியானது துளசி. துளசி வந்து ஒரு வகையான மூலிகை செடி. துளசியின் அனைத்து பாகங்களும் மருத்துவ தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொதுவாக துளசியை வந்து கோயில் பூசைகளில் பயன்படுத்துவாங்க. குறிப்பாக பெருமாள் கோவில் பூஜைகளில் வந்து இந்த துளசியானது அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. கோவில் பூந்தோட்டங்களில் வந்து அதிக அளவில் இந்த துளசியை வந்து பார்க்கலாம். இதை வந்து துளாய், துவளம், ஸ்ரீ துளசி, ராம துளசி அப்படின்லாம் வேறு பேர்களை சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து கற்பூர மணமுடைய இலைகளை கொண்டது தான் இந்த துளசி. தமிழகத்தில் வந்து இது தானாகவே வளரக்கூடிய ஒரு செடியாக இருக்குது. இந்த துளசி வந்து ஒரு சில வகைகளில் இருக்குது. கரிமால் துளசி, கருந்துளசி, கற்பூர துளசி, செந்துளசி, காட்டு துளசி, சிவ துளசி, நீல துளசி, பெருந்துளசி, நாய் துளசி, ராம துளசி, கிருஷ்ண துளசி, இப்படி பல வகைகளில் இந்த துளசியானது நம்ம நாட்டில் இருக்குது. இந்த துளசியோட நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருமல், சளி, ஜலதோஷம் இதை எல்லாத்தையுமே வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு இலவசமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமருந்து இந்த துளசி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் வந்து இருமலை கட்டுப்படுத்தக்கூடிய யூஜினல் அப்படிங்கக்கூடிய வேதிப்பொருள் வந்து இந்த துளசியில் இருக்குது. இன்றைய காலகட்டங்களில் நம்ம எல்லாரும் சுற்றி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மூணு நோய்களை பற்றி சொல்லலாம். அந்த மூணு நோய்கள் வந்து நம் வீடுகளில் இருக்கக்கூடிய பலருக்கு மூன்றில் ஒருவருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீரிழிவுங்கிற சர்க்கரை நோய், ஒபிசிட்டிங்கிற உடல் பருமன் நோய், பிளட் ப்ரெஷருங்கிற ரத்த அழுத்தம், இது எல்லாத்தையும் வந்து சிலப்படுத்தக்கூடிய ஒரு மருந்துன்னா அது துளசி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை வந்து துளசியை வெறும் வாயில போட்டு மென்று சாப்பிடும்போது வந்து சர்க்கரையை கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடல் எடையை குறைக்க விரும்புவோர் வந்து ரொம்ப தூரம் நடக்கிறேன், என்னால் இது நடந்தாலும் எனக்கு வந்து தொப்பை குறைய மாட்டேங்குது, டிவியில் இருக்கக்கூடிய எவ்வளோ ப்ராடக்ட்ஸை வாங்கி நான் யூஸ் பண்ணுறேன், அப்படி யூஸ் பண்ணாலும் என்னோடய வெயிட் வந்து ரெடியூஸ் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னா, துளசி சாற்றையும் எலும்புச்சம் சாற்றையும் எடுத்து கொதிக்க வச்சு கொஞ்சம் அதோட கொஞ்சம் தேன் கலந்து உணவுக்கு முன்னாடி சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. துளசி, முற்றிய முருங்கை இலை இதை ரெண்டுத்தையும் சம அளவு எடுத்து அதோட சாறு எடுத்து ஐம்பது மில்லி லிட்டர் ரெண்டு சிட்டிகை சீரகப்பொடி சேர்த்து அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்த அழுத்தம் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எடுத்துக்கும் போது உப்பு, புளி, காரம் வந்து குறைச்சிக்கணும். துளசி இலையை எலுமிச்சை சாறு சேர்த்து அரைச்சி தோல் மீது பற்று போடும்போது சொறி சிரங்கு குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. துளசியையும் அம்மன் பச்சரிசியையும் போ சேர்த்து அரைச்சி அந்த பேஸ்ட்டை எடுத்து முகப்பருவில் தடவும் போது முகப்பரு குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துளசியை நம்ம பயன்படுத்தும் போது இளமையாகவும் நோயின்றி இருக்கலாம்னு சொல்கிறாங்க.
ஒரு செம்பில் செம்பு பாத்திரத்தை சுத்தமாக கழுவிட்டு அதில் தண்ணீர் ஊற்றி அதில் கொஞ்சம் துளசி, கைப்பிடி அளவு துளசியை போட்டு நைட் முழுக்க வச்சுருந்து ஒரு எட்டு மணி நேரம் கழித்து காலையில் வெறும் வயிற்றுல அதை ஃபில்டர் பண்ணி குடிக்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய நச்சுகள் வெளியாகி உடல் பளபளப்பாகவும் இளமையோடும் இருக்கவும் இந்த தண்ணி உதவுறதா சொல்கிறாங்க. இத்தகைய அருமருந்துகளை அள்ளித்தரும் இந்த துளசியை உங்கள் வீடுகளிலே வளர்த்து நீங்கள் பயனடையலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.